சேலத்தில் ஆடி திருவிழாவையொட்டி வண்டி வேடிக்கை என்ற வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. கடவுளைப் போல வேடமணிந்த பக்தர்கள் அலங்கார ரதங்களில் ஊர்வலம் வந்து பொதுமக்களுக்கு ஆசி வழங்கியதை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கண்டு வியந்தனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
சேலத்தில் ஆடித் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்த திருவிழாவையொட்டி சேலம் குகை மாரியம்மன் காளியம்மன் கோவில் விழா குழுவினர் சார்பில் வண்டி வேடிக்கை என்ற வித்தியாசமான நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத வகையில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் பல்வேறு குழுக்களைச் சேர்ந்தவர்கள் புராண கதைகளை மக்களிடையே எடுத்துரைக்கும் வகையில் தெய்வங்கள் வேடம் அணிந்து தத்ரூபமாக வீதி உலா வருவது வழக்கம். நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக துவங்கப்பட்ட இந்த திருவிழா சுமார் 100 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று இன்றும் நடைபெற்று வருகிறது.
நான் இந்த வேஷம் போட்டிருக்கிறது அபிராமி வேஷம். நான் வீட்டில் வேண்டுதல் வச்சுருந்தாங்க, அதனால் நான் இதான் ஃபஸ்ட் டைம் நான் வேண்டுதல் அபிராமி வேஷம் போடுறேன். 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் ஆச்சு, மேக்ஸிமம் 2 ஹவர்ஸ் மேலே ஆச்சு. பார்க்குறக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அபிராமி வேஷம் போடுறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அது எனக்கே சொல்ல முடியல, அந்த அளவுக்கு அழகாக இருக்குது.
வண்டி வேடிக்கைங்கிறது அதுதான். அந்த திருவிழாவில் வந்து இந்த வேறு விசேஷம் இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுனால தான் இந்த வண்டி வேடிக்கையை வந்து அந்த திருவிழா கமிட்டியார் தான் வந்து இது பண்ணாங்க. அப்போ வந்து ஒரு நாலு வண்டி முதல் ஆரம்பத்தில் வந்ததாக எங்கள் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னால் இப்போ நிறைய வண்டிங்க வருது. எல்லாம் சாமி வேஷம் தான் போட்டு வர்றாங்க எல்லாருமே. கோயில் திருவிழா இல்லையா, அதனால் சாமி வேஷம்தான்.
கண்ணை கவரும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர்களில் கடவுள் வேடம் அணிந்தவர்கள் மக்கள் கூட்டத்தில் வலம் வந்து ஆசி வழங்குவதுதான் வண்டி வேடிக்கை விழாவின் சிறப்பம்சமாகும். ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் இந்த திருவிழாவின் போது பக்தர்கள் விரதம் இருந்து கடவுள் உருவங்களை தரித்து வண்ண வண்ண வண்டிகளில் வலம் வருகின்றனர். இதற்காக பல லட்சங்கள் செலவு செய்து பெங்களூரு, சென்னை, மும்பை உள்ளிட்ட நகரங்களில் இருந்து பிரத்யேக ஒப்பனை கலைஞர்களை கொண்டு கதாபாத்திரங்கள் தயாரிக்கின்றனர்.
100 ஆண்டு காலம் பாரம்பரியாக நடந்து வருகின்ற இந்த வண்டி வேடிக்கை நிகழ்ச்சி வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஒப்பனைகள் சிறந்த முறையில் செய்யப்பட்டு இது தேவலோக காட்சியை பூமிக்கு கொண்டு வருகின்ற காட்சிப்படுத்துகின்ற ஒரு ஒப்பனையான ஒரு நிகழ்வாகும். இந்த நிகழ்விலே எங்களுடைய ஜிக்கா பக்கா நண்பர் குழுவின் சார்பிலே 31 ஆண்டு காலமாக நாங்கள் இந்த வண்டி வேடிக்கை நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
அதன்படி இந்த ஆண்டும் சுமார் 20க்கும் மேற்பட்ட நண்பர்கள் குழுவினர் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் பல்வேறு புராண மற்றும் இதிகாசங்களை நினைவுபடுத்தும் வகையில் பல்வேறு கதாபாத்திரங்களின் வேடமணிந்து தத்ரூபமாக வீதி உலா வந்த காட்சி பக்தர்களிடையே பரவசத்திற்குள்ளாக்கியுள்ளது.
ரொம்ப வந்து ஃபேமஸான பண்டிகை. ரொம்ப எல்லா சுற்று வட்டாரத்திலிருந்தும் மக்களுங்கெல்லாம் வந்து எல்லாம் நல்லா பார்க்குறாங்க. நாங்கள் நிகழ்ச்சியெல்லாம் நல்லா நடக்குது. வண்டிகை வேடிக்கை வந்து ரொம்ப ஃபேமஸாக நடக்குதுங்க. ஜென்ஸுக்கெல்லாம் லேடிஸ் வேஷம் போட்டு அந்த வேடிக்கையெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப தத்ரூபமாக ரியலாக லேடிஸை பார்க்குற மாதிரியே நல்லா ரியலாக அந்த ஆண்டவன் மேலோகத்துலேருந்து பூலோகத்துக்கு வந்த மாதிரி நல்லா நல்லா பார்க்குறதுக்கு கையெடுத்து கும்பிடுற மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக நல்லா இருக்குங்க.
இந்த புராண கதாபாத்திரங்கள் போன்ற ஒப்பனை செய்யப்பட்டவர்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிறப்பு வாகனங்களில் திருச்சி பிரதான சாலையில் இருந்து குகை காளியம்மன் கோவில் வரை ஊர்வலமாக வந்தனர். அதனை சாலையின் இரு மருங்கிலும் குவிந்திருந்த ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர்.
ஆண்கள் பெண்கள் வேடமிட்டு நாங்கள் வந்து 15 நாள் விரதம் இருந்து இந்த வேஷம் போட்டு வர்றோம். இதை பார்க்கறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு இந்த வண்டி வேடிக்கை தினத்திலையும் வந்து நம்மளை வந்து சாமி மாதிரி கும்பிட்டு ஆரவாரம் பண்ணுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க.
விரதம் வந்து இருந்து வருவோம். 15 நாள் விரதம் இருப்போம். வேண்டுதலை எது வச்சாலும் நிறைவேறணும், வேண்டுதலை எது வச்சாலும் நிறைவேறி வரும். அது வரனால நாங்கள் 15 நாள் விரதம் இருந்து வருவோம். இதை போட்டு வரப்போ பொதுமக்களால் எங்கள் கடவுளாக பார்த்து கும்பிட்றப்ப எங்கள் மனசு ரொம்ப ஆத்மா திருப்தி அடையுது.
வண்டி வேடிக்கை திருவிழாவில் சேலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்து சுமார் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கண்டுகளித்தனர். ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News 7 Tamil, சேலம்.